வணக்கம் மளிகை வியாபாரிகளே, விநியோகஸ்தர்களே. அழிவு போட்டியில் நாம் எப்படி அனைவரும் சிக்கிக்கொண்டு நம் வியாபாரத்தின் லாபத்தையும் வாடிக்கையாளர்களிடம் இருந்த நன்மதிப்பையும் இழந்து விட்டோம் என்பதனை இந்த பதிவில் சற்று ஆலோசிக்கலாம். நூடுல்ஸ், இடியாப்பம் எல்லாருக்கும் தெரியும். இது ரெண்டுத்துலேயும் எது நுனி எது வால் என்று கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல் அழிவு போட்டியில் இரண்டு கோடி மளிகை வணிகர்கள் ஈடுபட்டதில் யார் தொடங்கினாங்க இந்த அழிவு போட்டியை, யார் இதை முடிக்கப் போகிறார்கள் என்று தெரியாமல் தினந்தோறும் நாம் நம் லாபத்தை பறிகொடுத்து வணிகம் செய்து வருகிறோம். வணிகம் மட்டும்தான் செய்கிறோம், லாபமே இல்லை. மற்ற கடை வாடிக்கையாளர்கள் எல்லாம் நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னு நூறு ரூபாய் எம்ஆர்பி, அதாவது அதிக விற்பனை விலைன்னு போட்டிருக்கிற ஒரு பொருளை நமக்கு கிடைக்கிறதே எண்பது ரூபாய்க்கு தான். எண்பது ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபாய்க்கு விற்றாதான் நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அந்த இருபது ரூபா அப்படிங்கிற ஒரு லாபத்தில் தான் நம்மளுடைய கடை வாடகை, வேலைக்காரர்கள் சம்பளம், இபி பணம், நம் குடும்பத்திற்கு தேவை எல்லாமே அடங்கி இருக்குது. அதனால் வணிகங்கிறதுனால லாபம்னு சொல்கிறோம். இதை வந்து விஷயம் தெரியாதவங்க கொள்ளை லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னாச்சு, ஒரு இருபது ரூபா லாபம் கிடைச்சதை தக்க வைத்து கொள்ள யோகிதை இல்லாமல் அனைத்து வாடிக்கையாளர்கள் பக்கத்து கடைக்கே போகாமல் எங்கள் கடைக்கே வியாபாரம் வரணுங்கிற ஒரு பின்னோக்க பார்வையால் என் கடையில் விலை கம்மி, நூறுரூவா பொருளை நான் தொண்ணூறு ரூபாய்க்கு தான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி வாடிக்கையாளர்களை மயக்கி வாடிக்கையாளர்களை இழுத்ததாக நாம் சந்தோஷத்தில் மகிழ்ந்தோம். ஆனால் பல வருடங்களாக நடந்து வரும் கொடுமை என்னவென்றால், வாடிக்கையாளர்களுக்கு சிறு குறு வணிகர்கள் மீது மரியாதையும் நம்பிக்கையும் நாளாக நாளாக குறைய தொடங்கிவிட்டது. ஒரு கடையில் நம்பி வாங்குவதை வழக்கமாக வைத்திருந்த வாடிக்கையாளர்கள் இன்று பல கடைகளில் நுழைந்து எந்த கடையில் விலை கம்மி என்று பார்த்து அந்த கடையில் வாங்கும் பழக்கத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர்கள். ஒரு கடை மட்டும் நூறுரூவா பொருளை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றா மற்ற கடைக்காரங்க நான் மட்டும் சும்மா பார்த்துட்டு இருக்க முடியுமான்னு சொல்லி எண்பத்தொம்போது ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணார். இன்னொரு கடைக்காரர் வாங்கிய விலைக்கே விற்கிறேன், இந்த பொருளில் நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, வேறு பொருளில் வந்து லாபம் சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கின விலைக்கே விற்க தொடங்கினார். இப்போது என்னாச்சு, வாங்கின விலையில் ஒருத்தர் விற்கிறாரு, கொஞ்சம் லாபத்தில் ஒருத்தர் விற்கிறாரு. யாருமே கடைசியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தில் விற்பனை செய்யலை. அப்போது லாபத்தில் விற்பனை செய்யவில்லை என்றால் லாபம் எங்கேருந்து வரும்? இதை புரிந்து கொள்ளாமல் அழிவு போட்டியில் ஈடுபட்டு நாம் நம் வியாபாரத்தை இழக்கத் தொடங்கிவிட்டோம், ஏளனத்திற்கு ஆளாகிவிட்டோம். இந்த நிலையை நாம் உடனடியாக மாற்றி அமைக்க வேண்டும். மாற்றி அமைக்க தவறினால் லாபம் இல்லாத வியாபாரம் ருசிக்காது, நம் குடும்பம் வளர்ச்சி அடையவே அடையாது. உங்களுக்கே உங்கள் வியாபாரத்தின் மீது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அன்றாடம் கடையை திறக்கும்போது வராது. லாபம்தான் முக்கியம். கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்கு நம்ம தொழிலில் இடமே கிடையாது. ஏனால் எந்த நிறுவனமும் உங்களுக்கு அள்ளித் தருவதில்லை, லாபத்தை கிள்ளித்தான் தருகிறார்கள். அதை கூட நீங்கள் வாடிக்கையாளர்களை பிடிக்க வேண்டும் என்று தள்ளுபடி செய்து இன்று மிக மோசமான நிலைக்கு உங்களை தள்ளிவிட்டீர்கள் என்பதனை நினைவில் கொண்டு தனிமையில் சிந்தியுங்கள். உங்கள் சக மளிகை கடைக்காரர்களோடு இணைந்து சிந்தியுங்கள். ஒரு சங்கமாக அமர்ந்து சிந்தியுங்கள். உங்களுக்கு நிச்சயம் வழி பிறக்கும். சிந்தித்தால் மட்டுமே வழி பிறக்கும். நன்றி, வணக்கம்.